இன்னைக்கு பட்டறிவு இருக்கவன் தாங்க ஐயா ஜெயிக்கிறான். இந்த படிப்பறிவு ஒரு மனிதனை நீ டாக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், நீ லாயர் ஆகணும், டீச்சர் ஆகணும்னு சொல்லி கொடுக்குது. ஆனா எங்களுடைய பட்டறிவு ஒரு மனிதனை நீ நல்லதொரு மனுஷனா மனிதத்தன்மையோடு வாழணும்னு சொல்லி கொடுக்குதுங்க ஐயா. இன்னைக்கு படிச்சுட்டு யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கினவன், பட்டம் வாங்கினவன்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஒரு கம்பெனில யாரோ ஒருத்தன் கிட்ட கை கட்டி வாய் பொத்தி சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். ஆனா இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்கார்ந்துட்டு நீ உருப்பட மாட்ட, நீ உருப்பட மாட்ட, நீலாம் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்ட, நீலாம் பிச்சை எடுக்க தான் லாக்கி, நடுத்தெருவுல தான் நிக்க போறேன்னு வாத்தியாரு கிட்ட சாப சாபமா வாங்கினவன் தாங்கய்யா இன்னைக்கு ஒரு கம்
ஏமா எங்கள் காலத்தில் தான் இந்த கடைசி பெஞ்சியை போட்டு இப்படி திட்டினாங்கன்னு பார்த்தா இப்பயும் அதே கடைசி பெஞ்சில் இருக்கவன் திட்டு வாங்கிட்டு தான் இருக்கான் போல.
இன்னைக்கு அந்த கடைசி பெஞ்சில உட்கார்ந்து இருக்க வந்தாங்கய்யா படிச்சவனுக்கெல்லாம் வேலை கொடுக்கிற முதலாளியா இருக்கான்னா இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறது பட்டறிவு தானே ஐயா. இன்னைக்கு இந்த படிப்பறிவு அப்படிங்கிறது மாணவர்களினுடைய மனசுக்குள்ள மதிப்பெண் வாங்கணும் மதிப்பெண் வாங்கணுங்கிற எண்ணத்தை தான் விதைக்குதே தவிர உன்னுடைய மனதிற்குள் மதிப்பான எண்ணங்கள் வளர வேண்டும்னு சொல்லி கொடுக்க மறந்துருச்சேங்க ஐயா. இன்னைக்கெல்லாம் ஒரு புள்ள பெத்துக்கிறதையே சாதனைன்னு பேசிட்டு இருக்காங்க ஐயா. ஆனா அந்த காலத்துல எல்லாம் பத்து குழந்தைய வச்சு பிரசவம் பார்த்த நம்முடைய பாட்டி எந்த மருத்துவ கல்லூரியிலையும் போய், குறிப்பா சொல்லணும்னா எந்த பள்ளிக்கூடத்திலையும் போய் நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலையே
அன்னைக்கு மருத்துவச்சி மூலமாக டெலிவரி பார்த்தப்ப எல்லாம் நார்மல் டெலிவரியாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த படித்தவங்க கண்டுபிடிச்ச இவ்வளவு மருந்துகள், மாத்திரைகள், இன்ஜெக்ஷன்கள், இவ்வளவு மருத்துவமனைகள் இருந்தும் இன்னைக்கு நூறு டெலிவரியில் தொண்ணூறு டெலிவரி வயிற்ற கிழிச்சு தான் பிள்ளைய எடுக்க வேண்டியிருக்கு. அதனால் உங்கள் படிப்பறிவு இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிச்சு? ஆஹா,
ஐயா. இன்று உலக அரங்கமே பார்த்து வியந்து பாராட்டி கொண்டிருக்கின்ற தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய எங்களுடைய ராஜராஜ சோழன் எந்த ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்லயும் போய் சிவில் இன்ஜினியரிங் படிக்கலைங்கய்யா. ஆனால் ஆனால் அவர் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலுடைய புகழை பற்றி இந்த உலக அரங்கமே பாராட்டிட்டு இருக்குன்னா அதுதாங்க ஐயா நம்முடைய வாழ்க்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அனுபவம். அப்படின்னா வாழ்க்கையில அனுபவம் இருக்கிறவங்க தானே ஜெயிச்சிட்டு இருக்காங்க ஐயா. இன்னைக்கு வகுப்புல எல்லாம் ஃப்ரெண்டு சாப்பிடாம வந்திருப்பான், மச்சா பசிக்குதுடான்னு சொல்லும் போது எவனோ ஒருத்தன் கொண்டு வந்திருந்த டிஃபன் பாக்ஸுக்குள்ள நாலு கையும் ஒன்னா போய் ரெண்டு நிமிஷத்துல அந்த டிஃபன் பாக்ஸ் காலி ஆகும் ஐயா.
இந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படிங்கிறத, இந்த பகிர்ந்து உண்ணணும் அப்படிங்கிறத எங்களுடைய பாட புத்தகம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையேங்க ஐயா. ஒரு ஃப்ரெண்டு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி அவங்க வாத்தியார் வெளியில அனுப்பிச்சிருப்பாரு. இன்னொருத்தன் சட்டப்பையில அவங்க அப்பா கொடுத்த காசை, ஃபீஸ் கட்ட கொடுத்த காசை வச்சிருப்பான். அவன் ஃப்ரெண்டு வெளியில வர்றான்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் எதுக்கு ஃபீஸ் கட்டிட்டு அவனை தனியா விட்டுட்டு போனன்ட்டு மச்சான் வாடா போவோம் படத்துக்குன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்கல்ல. இந்த மனிதாபிமானத்தை எந்த ஒரு பள்ளி புத்தகங்களும் சொல்லிக் கொடுக்கலைங்கய்யா. இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறவங்க எல்லாருமே அனுபவம் நிறைந்தவர்களா தாங்க ஐயா இருக்காங்க. நான் ஐயா இன்னைக்கு நான் எங்க அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா இன்னைக்கு நான் டிவியில பேச போறேன், நீங்க தான் நான் பேசினதை பார்த்ததே இல்லையே, இந்த ஒரு தடவையாவது வாங்கப்பான்னு சொல்லி. எங்க அப்பா சொல்றாரு, நாங்க வந்துட்டா மாடுகண்ணை எல்லாம் யாரு பார்த்துப்பான்னு கேக்குறாங்க. ஐயா, இன்று படித்தவர்கள் தன்னுடைய பெற்றோர்களையே கொண்டு போய் முதியோர் இல்லங்களில் விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அனுபவம் உள்ளவர்கள் தங்க வீட்டில் இருக்க ஒரு மாடு கண்ணை கூட தங்களுடைய வீட்டில் வளர்க்கின்ற ஒரு உண்மையான பிள்ளையா பாக்குறாங்கன்னா, இந்த சமுதாயம் வல்லரசாகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு உங்களுடைய படிப்பறிவு இருந்துட்டு போகட்டும். அட்லீஸ்ட் இந்த சமுதாயத்தை ஒரு நல்லரசாவது மாத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு எங்களுடைய பட்டறிவு தான் தேவை. நீங்கள் படிப்பறிவை பெற்றுக்கொண்டு மாக்களாய் வாழ்வதை விட்டுவிட்டு பட்டறிவை வச்சுட்டு கொஞ்சமாவது மனிதாபிமானம் உள்ள மக்களாக வாழுங்கள் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.